Hello friends, welcome back AP astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமானது பிறந்து நடக்குது. இந்த 9வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக எச்சரிக்கையான மாதம். ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக சமீபத்தில் தான் மிக எச்சரிக்கையான ஒரு நாள் வந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 21 அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன எச்சரிக்கையாக இருந்ததுன்னா, மகாலயபட்ச அமாவாசையானது பெரிய அமாவாசை வந்தது. அதே அமாவாசை நாளில் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமும் நடைபெற்றது. இந்த அமாவாசையில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது. இந்த யோகங்கள் அடுத்த 10 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பலன்களை தான் தரும் என்பது ஜோதிடர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையினால கிரகங்கள் சேர்ந்ததுனால என்ன நடக்குங்கிறத இந்த 10 நாட்களுக்கு உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து மகர ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிகாரம் வந்து இருக்குது. இந்த பரிகாரம் செய்யறதுனால ஒவ்வொருவருடைய தலையெழுத்து மாறும். ஸோ மகர ராசிக்காரங்க உங்களோட தலையெழுத்து மாற நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரத்தை கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. சரி, பரிகாரம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் பலனை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து பச்சரிசி வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். பச்சரிசி வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் உங்கள் தலையெழுத்தை நிச்சயமாக மாற்றும். அதனால் என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய வாழ்வில் தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கும். அந்த கஷ்டத்தை சரி செய்ய எவ்வளவோ இறை வழிபாடு செய்திருப்பீங்க, எவ்வளவு வேண்டுதல்களை நிறைவேற்றிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்காது. இப்பேற்பட்ட ஒரு துன்பம் விலக இந்த பரிகாரத்தை இன்று செய்து பாருங்க. இது நீங்கள் அமாவாசைக்கே செய்திருக்கணும், இல்லை பரவாயில்ல இன்றிலிருந்து செய்யுங்க.
இந்த பரிகாரத்தை இன்னைக்கு துவங்குங்க. வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இதை அடுத்த அமாவாசை திதி வருவது வரைக்கும் செய்யணும். அப்போ தான் உங்களுடைய அந்த குறிப்பிட்ட தீராத துன்பத்திற்கு ஒரு தீர்வினை கடவுள் நிச்சயம் காண்பித்து கொடுப்பார். இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டி என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுடைய மனதிற்கு உங்களுக்கு சுமையை தரக்கூடிய பாரம் எது, கஷ்டம் எதுன்னு தெரியும். எது தெரிஞ்சாலும் அதை நீங்கள் செய்யலாம். அதே போல் உங்களுடைய கஷ்டம் திருமணமாக வேண்டுமா, கடன் சுமை குறைய வேண்டுமா, உடல் உபதைகள் தீர வேண்டுமா, குழந்தை வர வேண்டுமா, அல்லது கணவருக்கு வேலை வேண்டுமா, மனைவிக்கு ஆரோக்கியம் தேவையா, இந்த மாதிரி எது வேண்டும் என்றாலும் அந்த இறைவனிடம் கேளுங்க, முன்னோரிடம் கேளுங்க, குலதெய்வத்துடன் கேளுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு ஒரு மாதத்தில் கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட பரிகாரம் இது. இது செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. மிக மிக சுலபமான பரிகாரம் தான் இது. ஈஸியாக செய்திடலாம். சரி, அமாவாசை பரிகாரம் பார்க்கலாமா? தினமுமே காலையில் சமைப்பதற்கு முன்பு ஒரு சின்ன டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு கேரி பேக்கில் சேகரித்து வர வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். தினமுமே இந்த பச்சரிசி எடுத்து அந்த பையில் சேகரிக்கும் போது முன்னோர்களையே குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆக்சுவலி அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவங்கள் செய்து இருந்தால், ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அதற்கான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்க. இந்த டைம் நீங்கள் இந்த பரிகாரத்தை இன்னிலிருந்து செய்ய தூங்குங்க. தினம் தினம் ஒரு டம்ளர் பச்சரிசியை தனியாக சேகரிங்க. அடுத்த அமாவாசை நாள் அன்று ஒரு குறிப்பிட்ட அளவு அரிசி சேர்ந்திருக்கும் அல்லவா, அந்த அரிசியோடு அரை கிலோ வெல்லம் சேர்த்து 100 ml குறைந்தபட்சம் நெய் வாங்கி அந்த பச்சரிசி உடன் வைத்து யாராவது ஒருவருக்கு இதை அப்படியே தானம் கொடுத்து விடுங்க. அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியும் என்றாலும் இந்த அரிசியோடு வைத்து அந்த நெய்யை தானம் கொடுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். தானம் கொடுத்து விட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை மட்டும் ஒரு முறை செய்து பாருங்க. உங்கள் வேண்டுதலானது உடனே பலிக்கும். எந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை துவங்குறீங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த அமாவாசை திதியில் பலித்திருக்கும். இதுதான் இந்த வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் உண்டான மகிமை. முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து தினமும் ஒரு கைப்பிடி பச்சரிசி தானம் செய்வதாக அர்த்தம். நீங்கள் கொடுத்த இந்த தானம் உங்கள் கர்ம வினைகளை எல்லாம் கழித்து உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க மகர ராசிக்காரங்க இந்த பரிகாரம் இன்றே செய்து பாருங்க, நல்லது நடக்கும். பரிகாரம் செய்கிறத இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கான பலன்களை சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் அமாவாசையுடைய சூத காலத்தினால 10 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகரத்தோடு ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, பாக்கிஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சந்திரன், இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வலம் வருது. கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தானத்தில் இருந்த புதன் தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த அமாவாசையுடைய சூத காலத்தில் கிரகங்கள் அமைப்பு, கிரக மாற்றங்கள் இதுதான். ஸோ இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்காத மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் நன்மைகள் வரும். எல்லா வகையிலையும் நல்லதே நடக்கும். அனுகூலமான பலன் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் உங்களுக்கு குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியது வரும். அதே போல் உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மையானது நடக்கும். பெண்களுக்கு கூட பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவீங்க. சகாக்கள் மத்தியில் உங்களுக்கு ஆதரவு பெருகும். வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு படைப்பு திறன் வளரும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரபலமாவீங்க. நல்ல வாய்ப்புகள் வரும். உங்கள் முன்னேற்றத்திற்கு பாதை வகிக்கக்கூடிய காலமாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கு ராசி நட்சத்திரத்துக்கு ஸ்பெஷல் பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இனி நாட்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படும். தந்தையோடு வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளை எச்சரிக்கை தேவை. என்னப்படி காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகள் குறைக்க திட்டமிடுவது நல்லது. கௌரவமானது உயரும். அப்புறம் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். சிக்கலான பிரச்சனைகளும் எளிதாக தீர்ப்பீங்க. பணவரவு இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரும். அப்புறம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரக்காரங்களுக்கு இனி பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயுதம் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் நெருப்பு இவற்றை கையாளும் போது கவனமாக இருக்கணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு சிறப்பு பலன் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எல்லா பலனையுமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். Thank you.